வணக்கம், நான் தி.ந.ச. வெங்கட்ரங்கன். நான் ஒரு தொழில் முனைவர், மென்பொருள் தொழில் முனைவர். தற்போது இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். தமிழில் நுட்பம், செயலிகளை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு ஒரு சீரீஸ் மெட்ராஸ் பேப்பர் பத்திரிகையில் வந்து அது ஒரு புத்தகமாக நுட்பம்னு வந்தது. ரெண்டாவது The Founder Catalystனு இங்கிலீஷில் பிஸ்னஸ் மேனேஜர்ஸ், பிஸ்னஸ் லீடர்ஸ் அவங்க எப்படி சிஇஓவாக மாறுறது அப்படின்னு அவங்களுக்காக எழுதியிருக்கேன். இதில் எல்லாத்துலேயுமே என்னோடய இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வித் டெக்னாலஜி. அடிப்படையில் நான் ஒரு கணினி பொறியாளர். பல ஆண்டுகள் கணினி நிறுவனங்கள் இந்தியாவில், அமெரிக்காவில், லண்டனில் நடத்தியிருக்கிறேன். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த இன்டர்செக்ஷன் பிஸ்னஸ் அண்ட் டெக்னாலஜி, அதில் தான் என்னுடைய அடிப்படையான ஈடுபாடு, ஆர்வம். தமிழ் கணினியில் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக ஈடுபட்டிருக்கிறேன். இன்ஃபிட் அமைப்பில் தலைவராகவும் இருந்திருக்கிறேன். இந்த முப்பது ஆண்டுகளாக கணினி தொழில்நுட்பத்தை பார்த்ததற்கும் தற்போது கடந்த இரண்டு ஆண்டுகளாக செயற்கை நுண்ணறிவை வைத்து வருகின்ற மாற்றங்களை பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. அதை பற்றி எல்லோருக்கும் புரியும் வகையில் விளக்க வேண்டும் என்பதுதான் இந்த யூடியூப் சேனலின் நோக்கம். அதில் நானும் கலந்து கொள்வதற்கு நன்றி.
வணக்கம். நான் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து ஐடி துறையில் வேலை பார்த்துருக்கேன். பல பொறுப்புகளில் இருந்திருக்கேன். இப்போ வந்து ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் இருக்கேன். நிறையா ஏஐ பயன்படுத்தி ப்ராடக்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணுறதும் ஆகட்டும், அந்த ப்ராடக்ட்ஸுடைய ஃபீச்சர்ஸ் இதில் எல்லாத்துலேயுமே ஏஐ எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி நிறையா பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் ஏன் ஏஐ பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, அடிப்படையில் நான் ஒரு எழுத்தாளர். பதினோரு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அதில் பன்னிரெண்டாவதாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய புத்தகம் வந்து ஏஐ சார்ந்த ஒரு நாவல். ஆனால் குறிப்பாக வந்து இன்றைக்கி தொழில்நுட்பம் போகிற வேகத்தில் வந்து தொழில்நுட்பம் மட்டும் போதாது, கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி இருந்தால் தான் அது எந்த டைரெக்ஷனில் போகுது, இது என்னவா ஆகும் அப்படின்னு ஒரு ஒரு கணிப்புக்கே வந்து க்ரியேட்டிவிட்டி தேவைப்படுது. அப்போது குறிப்பாக இந்த ஏஐ ஃபீல்டு தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து நியூஸாக இருக்கிறது நாளைக்கு ஹிஸ்ட்ரி ஆயிடுது. அப்படிங்கும்போது அதில் எனக்கு ஒரு ஆர்வம், அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களோடு தொடர்ந்து இது குறித்து பேசவிருக்கிறேன். அடிக்கடி சந்திப்போம்.
வணக்கம். உலகம் இருமையால் ஆனது. இரவு பகல், இன் யாங், இந்த மாதிரி எதிரெதிர் விஷயங்கள் சமன்பாட்டோடு இருக்கும்போது தான் உலகம் இயங்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன இதில் ஈர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா, டிட்டர்மினிஸ்டிக்காக இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், ப்ராபபிலிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஏஐ, இதை இரண்டையும் எப்படி இணைக்கலாம், அதை மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேலை செய்ய வைக்கலாங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஃபேசினேஷன்.
ப்ரோக்ராமிங் துறையில் பல காலமாக இருந்துகிட்ருக்கேன். நிரலாளனா ஏஐ பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அது பன்னெண்டு பாகங்களாக முகநூலில் இலவசமாக கிடைக்கிது. ஓப்பன் சோர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என்னுடைய முக்கிய நிரலை வந்து ஓப்பன் சோர்ஸாக தான் கொடுத்துருக்கேன். ரெஸ்லர்னு ஒரு ஏபிஐ ஃப்ரேம் ஒர்க் அது. இப்போ ஏஐ துறையில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கேன். மைட்டி கர்சர்னு ஒரு அப்ளிகேஷன் வெளியிட்டிருக்கோம். அது மேக் ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் இயங்கிட்டு ஏஐ வந்து உங்களுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அது நீங்கள் எந்த ஒரு ப்ரௌசர் விண்டோவோ எந்த ஒரு அப்ளிகேஷனையும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கிட்ட நீங்கள் உரையாட முடியும், கேள்வி கேட்க முடியும். ஒரு ஃப்ளோ சார்ட் வரைஞ்சி கொடுக்க சொல்லி சொல்லலாம். ஒரு கட்டுரையை எனக்கு வேர்டில் எழுதி கொடுன்னு வேர்டை ஓப்பன் பண்ணி கேட்டிங்கன்னா அது எழுதி தரும். இது மாதிரி பல அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணுறதும், ப்ரோக்ராமர்ஸ்க்கான இடைமுகம் அதை வந்து ஏஐ வச்சு எப்படிலாம் எனேபிள் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் என்னுடைய ஆர்வமாக இருக்குது. நன்றி.